தோழர்களே, ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் இந்த தலைப்பை இட்டதற்கு ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. சனாதன ஒழிப்பு, இந்து மத கருத்தியல் எதிர்ப்பு, அதனுடைய அடிப்படையில் தான் இந்த நாட்டில் சமத்துவமும் சமூக நீதியும் சகோதரத்துவமும் நிலை பெறும் என்பது நாம் அறிந்ததுதான். ஆனால் சுயமரியாதை இயக்கம் தோன்றியதற்கான அடிப்படை என்னவென்றால், உலகத்தில் எத்தனையோ புரட்சிகள் நடந்திருக்கிறது, கம்யூனிச புரட்சிகள் நடந்திருக்கிறது, வெள்ளை இனத்திற்கும் கருப்பினத்திற்கும் எதிரான புரட்சிகள் நடந்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் கார்ல் மார்க்ஸ் அவர்கள் கூறியது போன்று இந்தியாவில் ஒரு புரட்சி அப்படி நடக்காது என்றார். ஏனென்றால் மேலை நாடுகளில் முதலாளித்துவத்திற்கும் தொழிலாளர்களுக்கும் இடையேயான புரட்சி நடந்தது. மன்னர்களை வீழ்த்தி மக்களாட்சி நடைபெற வேண்டும் என்கின்ற புரட்சி நடந்தது. வெள்ளையர்களுக்கும் கருப்பின மக்களுக்குமான உரிமை போராட்டமாக புரட்சி நடந்தது. ஆனால் இந்தியாவில் புரட்சி நடக்காததற்கு ஒரு மிகப்பெரிய காரணம், இந்தியாவில் தான் சாதிகள் என்னும் படிநிலை இருக்கிறது. உலகத்தில் வேறு எந்த நாடுகளிலும் அந்த படிநிலை இல்லை. ஆகவே சாதி ஒழிந்தால்தான் இந்த நாட்டில் புரட்சி ஏற்படும் என்று மாமேதை மார்க்ஸ் சொன்னார். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு திராவிடர் கழகம் சாதி ஒழிப்பு களத்தையும் மூட நம்பிக்கை ஒழிப்பு களத்தையும் அதன் மீட்சியாக பெண்ணுரிமையை வென்றெடுக்கக்கூடிய ஒரு பரப்புரை கூட்டத்தை இப்போது மட்டுமல்ல தோழர்களே, திராவிடர் கழகத்தின் அடிப்படை கொள்கையாக அதை வைத்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் தலைமையில் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஏனென்றால் முதலில் மூட நம்பிக்கை ஒழிப்பு, பிறகு பெண் உரிமை பாதுகாப்பு, அதற்கு பிறகு இந்திய அரசமைப்பு சட்டம் பிரிவு 51AH என்கின்ற இந்த மூன்று கூட்டத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அது என்னவென்றால், முதலாவதாக பெண்ணுரிமை பாதுகாப்பு என்றும் வைத்திருக்க முடியும், அல்லது இந்திய அரசமைப்பு சட்டம் 51AH என்கின்றதை தலைப்பாக வைத்திருக்க முடியும், இறுதியாக மூட நம்பிக்கை ஒழிப்பு என்பதை வைத்திருக்க முடியும். ஆனால் திராவிடர் கழகம் முதலில் மூட நம்பிக்கை ஒழிப்பை முன்னிறுத்துகிறது. இன்றைக்கு நீங்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம், இந்திய அரசியலில், தமிழக அரசியலில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும்போது திராவிடர் கழகம் எதற்காக மூட நம்பிக்கையை எதிர்த்து பேசுகிறது, பெண்ணுரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று ஏன் பேசுகிறது, அரசமைப்பு சட்டம் 51AH என்ன சொல்கிறது என்று மக்கள் மத்தியில் ஏன் பிரச்சாரம் செய்ய வருகிறார்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மீட்பதற்காக, தமிழர்களினுடைய சுயமரியாதை மீட்பதற்கான அத்தனை போராட்ட களங்களிலும் முதல் முதலாக சுயமரியாதைக்காகவும் சமூக நீதிக்காகவும் இடஒதுக்கீட்டிற்காகவும் இந்தியாவில் ஒரு குரல், கண்டன குரல் எழுகிறது என்றால், போராட்ட வடிவமாக ஒரு குரல் எழுகிறது என்றால் அது பெரியார் திடல் தான், ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் தான். அது அரசியல் களத்திலும் நமது மக்களினுடைய சுயமரியாதையும் சமத்துவத்தையும் சமூக நீதியும் பெற்றெடுக்கக்கூடிய விடுதலை போராட்டமாக திராவிடர் கழகம் அரசியல் களத்தில் செய்யக்கூடிய இந்த மக்களுக்கான பணி. ஆனால் மூடநம்பிக்கை ஒழிப்பு, சாதி ஒழிப்பு, மத மறுப்பு, பகுத்தறிவு வளர்ப்பு, பெண்ணுரிமை பாதுகாப்பு என்கின்ற பணி என்பது அது அரசியல் பணி அல்ல. தோழர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், அது அரசியல் பணி அல்ல. திராவிடர் கழகத்தின் அடிப்படை சமுதாய பணி. ஏனென்றால் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார், ஒரு அரசியலை வென்றெடுக்க வேண்டும் என்றால் விடுதலை பெற்ற ஒரு அரசியல் மக்களாட்சியாக மலர வேண்டும் என்று சொன்னால் முறையாக சமூக விடுதலை பெறாத ஒரு எந்த இனமும் அரசியல் விடுதலையை பெற்றுவிட முடியாது என்று அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார். தந்தை பெரியார் அதை அப்படியே வழிமொழிகிறார். தோழர்களே, அண்ணாவும் அதை தான் சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, அண்ணா அவர்கள் மிக தெளிவாக சொல்லுகிறார், இந்த நாட்டினுடைய அரசியல் தன்மை மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய மக்களினுடைய தலைமுறை அடியோடு மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அதற்கு சமூக புரட்சி ஒன்றுதான் மையமாக இருக்க முடியும் என்று சொல்கிறார். திராவிடர் கழகம் சமூக நீதிக்கான சமூக போராளி இயக்கம். அதனால்தான் அடிப்படை மாற்றத்தை நோக்கி அடிப்படை மாற்றத்தினுடைய உரிமைகளை இந்த மக்களுக்கு பரப்புரையாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதுதான் திராவிடர் கழகத்தின் நோக்கம். 19 பேரை சுட்டு கொன்னுட்டாங்க. என்னங்க பண்ணீங்க அப்படின்னு செய்தியாளர் கேட்கும்போது, நான் டிவியில தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ ஒரு நாட்டினுடைய முதல்வர் எந்த அளவிற்கு விழிப்புணர்வாக இருக்கிறார், சமூக நீதியின் பால் இடஒதுக்கீட்டின் பால் அவருக்கு என்ன அக்கறை இருக்கிறது, இந்த நாட்டினுடைய அடுத்த தலைமுறைக்கு எதை கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு யோசனை இல்லாத சமூக அறிவில்லாத ஒருவரிடம் ஒரு ஆட்சியை கொடுத்தால், இன்றைக்கு இருக்கிற மோடியை போன்ற ஒருவரிடம் ஆட்சியை கொடுத்தால் அந்த ஆட்சி எப்படி இருக்கும் என்பதற்கான அடிப்படை தான் இன்றைக்கு இந்திய அரசமைப்பு சட்டத்தை இந்த மண்ணில் இருந்து எடுத்துவிட்டு மனு தர்மத்தை இந்த மண்ணில் நிலைபெறச் செய்ய வேண்டும் என்று துடிக்கிற கூட்டமாக இன்றைக்கு பிஜேபி அரசு இருக்கிறது. இதை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் ஓட்டு போட்டால் மட்டும் சாத்தியமாகி விடுமா என்பதுதான் இன்றைக்கு நம்முன் இருக்கக்கூடிய கேள்வி. 40 பாராளுமன்ற தொகுதிகளை தமிழ்நாட்டில் இருந்து கொடுத்து மூன்றாவது அகில இந்திய கட்சியாக நாடாளுமன்றத்தில் தமிழகத்தில் இருந்து ஒரு கட்சி சார்புடைய அனைத்து உறுப்பினர்களையும் அங்கு அனுப்பி நீட்டுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறோம், புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறோம், சனாதனத்தை எதிர்த்து நம்மளுடைய எம்பிக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அமித்ஷாவாலேயும் மோடியாலையும் பதில் சொல்ல முடியாதது பெரும் மகிழ்ச்சி தான். ஆனால் இது ஓட்டினால் மட்டும் சாத்தியப்படுத்த முடியுமா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அப்படி ஓட்டினால் மட்டும் சாத்தியப்படும் என்று சொன்னால் சமூகத்தில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களினுடைய வாழ்வையும் அதனுடைய புரட்சி எண்ணங்களையும் இந்த மக்கள் மத்தியில் அம்பேத்கர் என்கின்ற ஒருவராலும் தந்தை பெரியார் என்கின்ற ஒருவராலும் தான் கொண்டு செலுத்த முடியுமே தவிர வேறு எவரும் இந்த பணியை செய்துவிட முடியாது. இந்த இந்து மதத்தினுடைய தொடர்ச்சி இந்த இந்து மதத்தினுடைய அடிப்படை சாதி ஒழிப்பிற்கு எது மூலதனம் என்று அம்பேத்கர் சொல்கிறார். அது என்னன்னா, உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்னு நினைக்கிறேன். சாதியை ஒழிக்கணும்னா அம்பேத்கர் சொல்கிற மிகச்சிறந்த ஒரு வழி, பெண்தான் சாதியை பாதுகாக்கும் கருவின்றார். இதில் இருக்கிற பெண்ணுரிமை பாதுகாப்பு என்பது அதிலிருந்து தொடங்குகிறது. பெண்ணுக்கும் சாதிக்கும் என்ன தொடர்பு? பெண் மூலியமாகத்தான் சாதி கடத்தப்படுகிறது என்கிறார். அப்போ பெண் மூலியமாக தான் சாதி கடத்தப்படுகிறது என்றால், பெண் மூலியமாக சாதியை கடத்துவதற்கான அடிப்படையை யார் கொடுத்தது என்றால், தோழர்களை மிக தெளிவாக சொல்கிறார். இந்த நாட்டில் ஸ்மிருதி ஸ்ருதி என்று இரண்டு வேதங்கள் இருந்தன. ராமாயணம், மகாபாரதம் போன்ற கடவுள்களை பரப்பக்கூடிய, கடவுள்களுடைய கொள்கைகளை பரப்பக்கூடியதெல்லாம் புராணங்கள். ஆனால் இன்றைக்கு மோடி அரசு வந்த பிறகு இந்த மக்களுக்கு புராணங்களை வைக்க வேண்டும் என்பதுதான் பாடத்திட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை தொடர்ச்சியாக திராவிடர் கழகமும் திராவிடர் கழகத்தினுடைய தலைவரும் தொடர்ச்சியாக எதிர்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த புராணங்களில் இருந்து வரக்கூடிய சட்டங்களை ஸ்மிருதி என்கிறார் அம்பேத்கர். ஸ்மிருதினா புராணங்களிலிருந்து வரக்கூடிய சட்டங்களை சட்டப்படுத்துவது, அமல்படுத்துவது என்று பொருள். அந்த அமல்படுத்தக்கூடிய நூலுக்கு பெயர் தான் மனு தர்மம். அப்ப புராணங்கள் ஒரு பக்கமாகவும் மனு தர்மம் ஒரு பக்கமாகவும் இந்த மக்களுக்கு என்ன செய்தது என்று சொன்னால் மூட நம்பிக்கையை விளைவித்தது. திராவிடர் கழகத்தினுடைய அடிப்படை பணி என்ன என்பதை நீங்கள் இதன் மூலமாக புரிந்து கொள்ள முடியும். அரசியல் மாற்றம் மட்டுமல்ல, அரசியல் மாற்றம் எங்கிருந்து வர வேண்டும் என்று சொன்னால் அடிநிலை சமூக பணிகளில் இருந்து வர வேண்டும். அந்த அடிநிலை சமூக பணி, நீங்கள் சாதியை ஒழிக்க வேண்டும் என்றாலும் மதத்தை ஒழிக்க வேண்டும் என்றாலும் சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவத்தை இந்த மண்ணில் நிறைவேற்ற வேண்டும் என்றால், அண்ணல் அயோத்திதாச பண்டிதரினுடைய கனவை நிறைவேற்ற வேண்டும் என்றால், புரட்சியாளர் அம்பேத்கரினுடைய கனவை நிறைவேற்ற வேண்டும் என்றால், அடிப்படை பணிகளை செய்து கொண்டிருக்கிற திராவிடர் கழகத்திற்கு தான் உங்களுடைய ஆதரவை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் தோழர்களே, அந்த அடிப்படையை செய்து கொண்டிருப்பது திராவிடர் கழகமா. அந்த புராணங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, பொண்ணுங்களுக்கு படிப்பை கொடுக்காத, பாடசாலைகளுக்கு அவங்கள அனுப்பாத, அவங்க படிக்க கூடாது, குறைந்த வயதில் திருமணம் செஞ்சு வச்சு, இது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா இன்றைக்கு நிலைமை என்ன? இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஐயா பெரியாரினுடைய தொடர்ச்சியான முயற்சிகளால், போராட்டத்தினுடைய விளைவினால் காமராசர் முதல்வராக வந்தார். ராஜாஜி இழுத்து மூடிய அனைத்து பள்ளிக்கூடங்களுக்கு இரு மடங்காக காமராஜர் பள்ளிக்கூடங்களை திறந்தார். அண்ணா வந்தார், பள்ளிக்கூடங்களை திறந்தார். கலைஞர் வந்தார், கல்லூரிகளை திறந்தார். இன்றைக்கு ஐயா ஸ்டாலின் வந்திருக்கிறார். குறிப்பாக இந்தியாவிலேயே MA, MP, PhD படித்த மாணவர்கள் எங்க அதிகம்னா தமிழ்நாட்டில தான் அதிகம். படிக்கவே கூடாதுன்னு சொன்ன இந்து மதத்தில் இருந்து கொண்டு பெரியார் பிறந்த நாட்டில் இந்தியாவிலேயே அதிகமான கல்வி வளர்ச்சிக்குரிய ஒரு மாநிலமாக 54% GRP ரேஷியோவோடு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் சொன்னா அது தமிழ்நாடு தான். இதுக்கான காரணம் என்னவென்று சொன்னால் அடிப்படை சமூக மாற்றத்திற்கான பெரியாரின் பணி.
அந்த பணிதான் இன்றைக்கு நம்மிடையே கல்வி வளர்ச்சிக்காக இன்றைக்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தோழர்களே, புராணங்களும் இதிகாசங்களும் இந்த பெண்களை படிக்க விடக்கூடாது என்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டிருந்த அந்த வேளையில்தான் இன்றைக்கு மூட நம்பிக்கையின் பால் அவர்களை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் அந்த மனுதர்ம சட்டங்கள். அந்த சட்டத்தின் மூலியமாக தான் தோழர்களே இன்றைக்கு சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் என்பது மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தான் இந்த பிஜேபி அரசினுடைய நோக்கம் என்னன்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த நாய் வாயை வைக்கிற மாதிரி பண்றது தான் அதனுடைய வேலை. அதனுடைய இறுதி கட்டம் என்னன்னா இந்திய அரசமைப்பு சட்டத்தை எடுப்பது. ஏன்னு சொன்னா இந்திய அரசமைப்பு சட்டம் தான் அனைவரும் சமம்னு சொல்லுது. இந்திய அரசமைப்பு சட்டம் தான் ஒருவனை இன்னொருவன் பால் தீண்டாமைக்கு உட்படுத்தக் கூடாதுன்னு சொல்லுது. இந்திய அரசமைப்பு சட்டம் தான் இன்றைக்கு யாரும் கீழானவன் அல்ல, யாருக்கும் ஒருவன் மேலானவன் அல்லன்னு சொல்லுது. இந்திய அரசமைப்பு சட்டம் தான் பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கியது, பெண்கள் படிக்க வேண்டும் என்று சொல்லியது. குறிப்பிட்ட இனத்தவர்கள் சமூக ரீதியிலும் கல்வி ரீதியிலும் ஒடுக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து அவர்களை முன்னேற்ற வேண்டும் என்று சொல்லுது. இது எல்லாமே புராணங்களில் திராவிட இன மக்களை பார்ப்பனர்கள் அடிமைப்படுத்தப்படுவதற்காகவும் திராவிட இன மக்களை வீழ்ச்சிக்குறுவது செய்வதற்காகவும் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மாயை தோற்றம் தான். அந்த தோற்றத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு இன்றைக்கு தோழர்களே அனைத்து துறைகளிலும் இந்த பிஜேபி அரசு மூட நம்பிக்கையையும் பெண்ணுரிமையை பாதிக்கக்கூடிய செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஐயா அவர்கள் சொல்லியது போன்று 51AH என்பது அறிவியல் மனப்பான்மையை வளர்க்க வேண்டும். இது அவன் ஒத்துப்பானா? புராணத்தையும் இதிகாசத்தையும் படித்துவிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 2006ஆம் ஆண்டு தோழர்களே இந்தியாவில் அகில இந்திய அகில உலக அளவில் நடைபெறக்கூடிய அறிவியலாளர்கள் மாநாடு மும்பையில நடைபெற்றது. அந்த அறிவியலாளர்கள் மாநாட்டுல எல்லா நாடுகளை சார்ந்த சயின்டிஸ்ட் எல்லாம் வந்து, மருத்துவர் எல்லாம் வந்து, நாங்க இது இது புதுசா கண்டுபிடிச்சோம், இது இது இந்த மக்களுக்கு பயன்பாடா இருக்கும்னு சொல்லும் போது இந்தியாவின் சார்பாக கலந்து கொண்ட பிரதமர் மோடி என்ன தெரியுமா சொன்னாரு? இங்க எங்க நாட்டுல தான் முதல் முதலாக மாற்று அறுவை சிகிச்சை கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு. அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரே ஆச்சரியம், அந்த அறிவியலாளர்களுக்கு, என்னடா இது, நாம எவ்வளவோ படிச்சுட்டு மாற்று அறுவை உறுப்பு அறுவை சிகிச்சைகளை கண்டுபிடிச்சிட்டு நாம வந்திருக்கோம், அவர்கிட்ட நாம எக்ஸ்பிரிமெண்டலா செஞ்சு காட்டுறோம், ஆனா நாம சொல்றதை விட்டுட்டு அவர் வந்து அவர் பண்றேன்னு சொல்றாருன்னதுக்கு ஒரு இந்திய நாட்டினுடைய பிரதமர், இந்திய அரசின் சட்டத்தின் மேல் பதவி பிரமாணம் எடுத்து இந்த மக்களை காக்கக்கூடிய ஒருவர் என்ன சொல்றாருன்னா, விநாயகர் காலத்திலேயே எங்க விநாயகர் ஒரு யானையினுடைய தலையை வெட்டி ஒரு மனிதனுக்கு பொருத்திட்டாங்க, அதுதான் உலகத்திலேயே முதல் முதலாக நடந்த மாற்று அறுவை சிகிச்சைன்னு சொல்றாரு. அது ஒரு புராணம். அந்த புராணத்தை நீங்க கதைகளாக மாற்றாமல் அதை அறிவியலுக்குள்ளாக புகுத்துவதுதான் இந்த பிஜேபி அரசினுடைய நோக்கம். அதனால் தான் தோழர்களே இன்றைக்கு சிபிஎஸ்இ கல்வியில் என்ன கொஸ்டின் கேட்கிறான்னா, பார்ப்பான், சத்திரியர், சூத்திரர், வைசியர் இவர்களில் யார் கீழ்ஜாதிக்காரர் என்று கேட்கக்கூடிய ஒரு 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவருக்கு கேள்வியாக வருகிறது என்று சொன்னால், இந்த மூட நம்பிக்கை எந்த அளவிற்கு இந்த மக்களை ஜாதியால் பிளவுபடுத்தி இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஜாதிக்கும் மூட நம்பிக்கைக்கும் தொடர்பு இல்லை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்கு. எங்க ஊர்ல நேற்று ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா எங்க வழக்கப்படி இப்படி பண்ணு, எங்க வழக்கப்படி இது எங்க ஊர் வழக்கம், இதெல்லாம் எங்க இருந்து வருது? இந்து மதத்தினுடைய உயிர் துடிப்பு எங்கு இருக்கிறது என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார் என்றால், சம்பிரதாயங்களிலும் சாஸ்திரங்களிலும் தான் இருக்கிறது. வேறு இந்த இந்து என்கின்ற பெயர் வேறு மக்களுக்கு எப்படியும் தெரியவே தெரிய வாய்ப்பில்லை. அதனால் சம்பிரதாயங்களையும் சாஸ்திரங்களையும் விட்டொழியுங்கள், இந்த மக்கள் விடுதலை பெறுவார்கள் என்று அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார். அதனால்தான் தான் இந்து மதமாக மாறிய போது 22 உறுதிமொழிகளில் முதல் உறுதிமொழியாக சிவன், விஷ்ணு, பிரம்மா போன்ற கடவுள்களை நான் வணங்க மாட்டேன், இந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய புராணங்களையும் இதிகாசங்களையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று முதல் உறுதிமொழியாக எடுத்தார். 1921ஆம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் இதன் அடிப்படையில் தான் தோழர்களே திருப்பூர் மாநாட்டில் பேசிக் கொண்டிருக்கும் போது ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் தன்னுடைய தோழர்கள் கொளுத்தி காட்டினார்கள். அதனுடைய விளைவுதான் 1927 புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மனு தர்மத்தை எதிர்த்தார். அதனுடைய தொடர்ச்சி தான் காட்பாடி ஆதி திராவிடர் மாநாட்டில் தோழர் MC ராஜா அவர்கள் மனு தர்மத்தை எதிர்த்தார். இந்த மனு தர்மத்தை எதிர்க்கக்கூடிய அந்த வல்லமை, அந்த திறமை, அந்த தகுதி, அந்த ஆற்றல் யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் தந்தை பெரியாருக்கு பிறகு, அண்ணல் அம்பேத்கருக்கு பிறகு, ஐயா MC ராஜாவுக்கு பிறகு திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் 2 முறை அந்த மனு தர்மத்தை கொளுத்தி சிறைக்கு சென்ற வரலாறு இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடந்திருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சி தான் 1,00,000 பிரதிகளை இந்த மக்களுக்கு பெண்ணடிமையை போதிக்கிறது மனு தர்மம், சாதியை உருவாக்குகிறது, அதை பாதுகாக்குகிறது. மனு தர்மத்தை எரிக்க வேண்டும் என்று 1,00,000 பிரதிகளை அச்சிட்டு இந்த மக்களுக்கு வழங்கி ஒரு அரசியல் கட்சி தலைவராக இந்தியாவிலேயே முதல் முதலாக இந்து மதத்தை எதிர்த்து சமர் செய்யக்கூடிய, அதை எரிக்கக்கூடிய தலைவராக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இருக்கிறார் என்று சொன்னால், இந்த இருபெரும் தலைவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் மட்டுமல்ல. அதனால்தான் செய்தியாளர்கள் கேட்டபோது தோழர் திருமாவளவன் அவர்கள் சொன்னார், நீங்க இந்த படிநிலைகளை உடைக்க வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் நீங்கள் அரசியல் களத்தில் இருந்து சமூக களத்திற்கு வருவீர்களா என்று கேட்டபோது தோழர் திருமா அவர்கள் சொன்னார், நிச்சயமாக வருவேன். அரசியல் என்பது உரிமைக்காக தான், ஆனால் எங்களுக்கு வேண்டியது சுயமரியாதை மிக்க வாழ்வு என்று சொன்னார். இந்த தகவலை, இந்த செய்தியை வேறு ஒரு அரசியல் கட்சி தலைவரோ வேறு ஒரு இயக்கத்தினுடைய தலைவரோ எவராலும் சொல்ல முடியாது. இன்றைக்கு பதவிக்காகவும் பணத்திற்காகவும் கட்சிக்காகவும் கட்சி தாவல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சூழலில் எந்த கட்சிக்கும் எந்த பதவிக்கும் ஆட்படாத திராவிடர் கழகத்தினுடைய கருப்பு சட்டை தோழர்களும் எந்த பதவியில் இருந்தனாலும் நாங்கள் ராஜினாமா செய்துவிட்டு இந்து மதத்தை ஒழிப்பதற்காகவும் சாதியை ஒழிப்பதற்காகவும் சனாதனத்தை எதிர்த்து போர் புரிய நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான் என்பதை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதனால் தான் தோழர்களே, மூட நம்பிக்கை ஒழிப்பு என்பது இந்து மதத்திலே இருந்து பிறக்கின்ற ஒன்று. பெண்ணடிமை ஒழிப்பு என்பது இந்து மதத்தில் இருந்து பிறக்கக்கூடிய ஒன்று. இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு 51AH என்பது இந்த மதங்களில் இருக்கிற மூட நம்பிக்கைகளை ஒழித்துவிட்டு, மோடி சொல்லுகிற பொய் பிரச்சாரங்களை மறந்துவிட்டு, ஏன்னா இன்னைக்கு இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கு முன்பாக 47ல சுதந்திரம் நடக்குது. அந்த சுதந்திரத்துல இருமுறை சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்பதற்காக சவார்கர்னு ஒரு ஆளு, RSS BJP உருவாக்கின ஒரு ஆளு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு அந்தமான் சிறையிலிருந்து வெளியே வர்றார். அவர் எப்படி வந்தாருன்னு இந்த மோடி சொல்றாருன்னா, புல்புல் பறவை மேல பறந்து வந்தாராம். அவர் இருக்கிறது 60 கிலோ, அந்த பறவை 50 கிராம். ஆனா இதை CBSE பள்ளி பாடத்திட்டத்தில் வைக்கக்கூடிய சூழலை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். 4 வர்ணங்களையும் நானே படைத்தேன், அது நானே நினைத்தாலும் மாற்ற முடியாது. என்னென்ன வர்ணம் அதுதான் மேல் ஜாதி கீழ் ஜாதிங்கிற வர்ணம். அந்த வர்ணத்தை நானே மாற்ற முடியாதுன்னு பகவான் கிருஷ்ணர் சொல்றாருன்னு பகவத்கீதையில எழுதி வச்சிருக்கான். அந்த பகவத்கீதைக்கும் இங்கு இருக்கக்கூடிய இந்தியாவின் பொறியியல் துறைக்கும் என்ன சம்பந்தம்? ஆனால் அனைத்து இன்ஜினியரிங் கல்லூரிகளிலும் பகவத்கீதையை பாடமாக வைக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி அரசு உத்தரவிட்ட போது திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தைகளும் தான் அந்த கண்டன குரலை எழுப்பி போராட்டத்தை எழுப்பி அதை பின்வாங்க செய்தது. இப்படி தொடர்ச்சியாக இன்றைக்கு மனு தர்ம சட்டத்தை, மனு தர்ம கல்வி முறையை நம் மீது மூட நம்பிக்கையினாலும் இந்த மதத்தின் பெயராலும் திணித்துக் கொண்டிருக்கிற இந்த வருணாசிரம அமைப்புக்கு எதிராக தான் தோழர்களே சாதியை ஒழிக்க வேண்டும், மதத்தை மறுக்க வேண்டும், பகுத்தறிவு வளர வேண்டும், பெண்ணுரிமை மலர வேண்டும், ஆணாதிக்க சமூகம் ஒழிந்து அனைவரும் அனைவருக்கும் சரிநிகர் சமத்துவ சமுதாயம் படைப்பதற்காக திராவிடர் கழகம் தன்னுடைய அடிப்படை பணிகளை செய்து கொண்டிருக்கிற ஒரு பணிதான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் 100 கூட்டங்களை நடத்தி வெற்றிகரமாக நொச்சிப்பட்டியில் இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த BJP RSS அல்லது இந்த சனாதன சங்கிகள் எந்த அளவிற்கு பெண் உரிமை மறுக்கிறார்கள் என்று சொன்னால், மார்பக புற்றுநோய் தான் இந்தியாவில் அதிக பெண்களை தாக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த மார்பக புற்றுநோய்க்கு ஒரு மாதத்திற்கு 3 முறை ஊசி போடணும். அந்த ஒரு ஊசியினுடைய விலை மிக அதிகம். அந்த 3 ஊசிகளிலையும் இந்திய மருத்துவ கவுன்சிலுக்கு ஆராய்ச்சியாளர்கள் அதனுடைய பரிந்துரையை BJP அரசுக்கு அனுப்புகிறார்கள். இந்த ஊசிகளை மக்களுக்கு குறைந்த விலையில் 1000 ரூபாய் என்கின்ற அளவில் கொடுக்கப்பட்டால் தான் இந்த மக்கள் மார்பக புற்றுநோயிலிருந்து பெண்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று இதை அறிந்து கொண்ட RSS BJP அரசுக்கு BJP அரசு ஒப்புதல் தர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்த போது RSS தலைவர் மோகன் பகவத் உள்ளே சென்று என்ன சொல்கிறார் என்று சொன்னால், தவறான பழக்க வழக்கங்கள் வைத்திருப்பவர்கள் தான் மனு தர்மத்தின்படி இப்படிப்பட்ட நோய்க்கு ஆளாகுவார்கள். அதனால் அந்த மருந்தை அவர்களுக்கு அளிக்க கூடாது என்கின்ற கோரிக்கை வைத்ததனால் இந்த முட்டாள்தனமான இந்த மோடி அரசு இதுவரையில் அந்த மருந்தை இந்த மக்களுக்கு கொடுக்கவே இல்லை என்பதுதான் வரலாறு. இவர்களை எப்படி மன்னிப்பது? அதனுடைய தொடர்ச்சி தான் தோழர்களே. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அனைவரும் தவறான வழியில் சம்பாதிக்கிறார்கள் என்று எஸ் வி சேகர் என்கின்ற ஒரு பார்ப்பன இயக்குனர் பேசுகிறார் என்று சொன்னால் இதற்கு அடிப்படை எங்கிருந்து வருகிறது? அதனுடைய துணிச்சல் எங்கிருந்து வருகிறது? அதுதான் சாதிய மனோபாவம் கொண்ட RSS பார்ப்பன வெறி. அதை ஒழிப்பதற்காக தான் திராவிடர் கழகம் மூட நம்பிக்கையை எதிர்த்துக் கொண்டிருக்கிறது, சாதி ஒழிப்பை பேசிக் கொண்டிருக்கிறது. அனைவரும் அனைத்துக்கும் சமம் என்கின்ற சூழலை உருவாக்கும் வரையில், கடைசி கருப்பு சட்டை இந்த மண்ணில் இருக்கும் வரையில் இந்த மண்ணை RSS இடமோ BJP இடமோ நாங்கள் ஒருபோதும் விடமாட்டோம் என்று ஆசிரியர் ஐயா கி வீரமணி அவர்கள் சங்கநாதம் முழங்குகிறார். அதற்கு துணையாக அனைத்து அரசியல் கட்சிகளும் இன்றைக்கு ஒரு சேர இணைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்களில் நிகழவில்லை, கம்யூனிஸ்ட் ஆளக்கூடிய மாநிலங்களில் நிகழவில்லை, திராவிட மாடல் ஆளக்கூடிய மாநிலத்தில் நிகழ்ந்தது. 40க்கு 40 நாம் வெற்றி அடைந்தோம். இன்றைக்கு நாடாளுமன்றத்தை நமது உறுப்பினர்கள் கலக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் தந்தை பெரியாரின் வழிதான், அண்ணல் அம்பேத்கரின் வழிதான், ஆசிரியர் ஐயா வீரமணியின் வழிதான் அடிப்படை சமூக மாற்றத்தை உருவாக்கும், பெண்ணுரிமையை பெற்றுத்தரும், மூட நம்பிக்கையை ஒழித்து கட்டும், சாதி வெறியை விரட்டி அடிக்கும். அதனால் தோழர்களே, திராவிடர் கழகத்தினுடைய தோழர்களுக்கு உறுதுணையாக இருங்கள். சமூக சமத்துவ ஜனநாயகம் படைக்க, மனுநீதியை வீழ்த்தி சரிநிகரான சமத்துவம் படைக்க திராவிடர் கழக தோழர்களுக்கும் கருப்பு சட்டை தோழர்களுக்கும் உறுதுணையாக இருந்து அவர்களுக்கு நல்வாய்ப்பை ஏற்படுத்தி தாருங்கள். பகுத்தறிவு வாழ்வே பண்பட்ட வாழ்வு. நன்றி, வணக்கம்.